என் பேர் வந்து வி சந்திரன். திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் தாலுகா மன்னார்கோயில் வட்டம் உள்ள இடம் இது வந்து. இந்த இடம் வந்து 60 சென்ட் இடம். 500 அடி போர் போட்டிருக்கேன். ஒரு 300 அடிக்கு கேடெக்ஸ்லேருந்து போட்டாங்க. தண்ணி வந்து நல்லா வருது. அவ்வளோ சொட்டு நீர் தான் போட்டிருக்கேன். சொட்டு நீருக்கு வந்து ப்ரெஷர் வரணும், ப்ரெஷர் இருக்குது. அதனால் நல்லா தரமான பொருளாக இருக்குது. இந்த கம்பெனியை பற்றி யூடியூப்பில் பார்த்தேன். முத்துராஜ் சார்னு அவங்க விளம்பரம் கொடுத்தாங்க. அவங்க போய் நேரடியாக கான்டாக்ட் பண்ணேன். போர் போட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. அதுபடி போர் போட்டு நல்லபடியாக தண்ணி வருது, நல்லா இருக்குது. வேலை பார்க்குற ஆட்கள் நல்லா சிறப்பாக வந்து வேலை பார்த்தாங்க. காலையில் ஒரு 8 மணிக்கெலாம் வந்துட்டாங்க. இப்போ மணி 4:30 மணிக்கு எல்லாம் நல்லபடியாக முடிச்சுட்டு வந்தாங்க. பவர் நல்லாயிருக்கு. அதேபோல் ஜாமான்களும் நல்ல தரமான பொருட்களை தராங்க. எல்லோரும் வாய்ப்பு இருந்தால் எல்லோருமே போட்டு சோலார் மூலமாக முன்னேற்றம் அடைங்க. வாழ்க வளமுடன்.